அனைவருக்கும் நமஸ்காரங்கள். நீங்க கடகராசி நேயர்களா? அப்பனா இந்த வீடியோ கண்டிப்பா சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் வந்திருக்கலாம். இன்னமும் சொல்ல போனா நிறைய விஷயத்துலேருந்து நீங்க விடுதலையே ஆயிருக்க மாட்டீங்க. ஏன்னா 2.5 வருஷமா கண்டக சனி, 2.5 வருஷமா அஷ்டம சனி. இந்த விடுதலையிலேருந்து எப்ப கிடைக்கும்? அதே மாதிரி 3ல கேது. உங்களுக்கு நிம்மதி, வேலை வாய்ப்பு, அதே மாதிரி வீட்டில் ஒரு சந்தோஷம், ஒரு விட்டு கொடுத்து போறக்கூடிய மனநிலைமை அப்படிங்கிற மாதிரி எதுவுமே கிடைக்கலையா? பல இடத்துல போராட்டங்கள், பிரச்சனைகள் எல்லாமே வருதா? நீங்க எந்த விஷயத்தை தொட்டாலும் அதுல பிரச்சனை தான் வருதா? உங்களை மதிக்க மாட்டேங்கிறாங்களா? உங்களை நம்ப மாட்டேங்கிறாங்களா? உங்க பேச்சுல இருக்கக்கூடிய உண்மையை புரிந்து கொள்ள மாட்டேங்கிறாங்களா? எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன். உங்க கடன்லேருந்து குடும்பத்திலேருந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரே சொல்யூஷன், இந்த கோவிலுக்கு போங்க. மயிலாடுதுறையிலிருந்து கும்பகோணம் செல்லும் சாலையில் மூவலூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அந்த ஊர்ல இருக்கக்கூடிய சிவபெருமான் கோவிலுக்கு வியாழக்கிழமை பௌர்ணமி பிரதோஷத்துல சென்று வழிபட்டு வாருங்கள். கண்டிப்பா 100% நன்மை என்னங்க, 200% நன்மை கிடைக்குங்க. நன்றி, வணக்கம்.